Annamalai அவர்களால தெருவுக்கு தெரு செம்ம சம்பவம் நடந்துட்டு இருக்குப்பா, யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி ஆதரவாளர்கள் அப்படிங்கிறவங்க கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம Annamalai அவர்கள் தனி கட்சி தொடங்க போறாரா, உண்மையாவே ஆரம்பிச்சுட்டாரா என்ன, அதற்கான வேலைகள் தானா, பிரஸ் மீட்டுக்கு கூட வர்றது இல்லையே தீபிகா, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு பல பேர் வந்து பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. இதற்கான உண்மை பதில் என்ன, உண்மையாவே அதற்கான அவசியம் என்ன? Annamalai அவர்கள் கட்சி தொடங்கணும் அப்படின்னா, அவரு பாஜக விட்டு பிரியணும் அப்படின்னா இதெல்லாம் சாத்தியமான விஷயமா? ஊடகங்கள் உருட்டிட்டு இருக்கிற விஷயங்கள், அதுவும் நல்லா மாஸ் மீடியாஸா இருக்கக்கூடியவர்கள் இன்னமும் தனி கட்சி தனி கட்சி அப்படின்னு கூச்சலிட்டு இருக்காங்கல்ல, இதெல்லாம் வந்து இதெல்லாம் எப்படி சொல்றதுன்னே தெரியல. இது சாத்தியமா அப்படிங்கறத பத்தி ஃபுல்லா டீகோட் பண்ண போறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. Annamalai உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, அவர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவருக்காக நீங்க சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா I love Annamalai இல்லைன்னா I support Annamalai அப்படின்னு சொல்லி போட்டுட்டு ஒரு ரெட் ஹார்ட்டினையும் சேர்த்து போடுங்க. எவ்வளவு பேருக்கு அவரை பிடிக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அண்ட் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. தெருக்கு தெரு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் வந்து நிவர்த்தி பண்ணிட்டு இந்த விஷயத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தனி கட்சி விஷயத்துக்கு போவோம். முன்னாள் கோவை மாவட்ட தலைவர் அவர்கள் ஒரு மெசேஜ் ஒண்ணு போட்டிருக்காரு. சோ விரைவில் அப்படிங்கிற ஒரு டேக்லைனை நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன சொல்ல வராரு இவர் விரைவில் அப்படின்னா, Annamalai அவர்களுடைய தனி கட்சி எல்லாரும் கட்சி கட்சிங்கிறாங்களே அதை ஏதாவது பத்தி பேச வராரோ அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அண்ட் இப்போதான் என்ன அப்படிங்கிறது தெளிவா புரியுது. சோ கோயம்புத்தூர்லயும் ரசிகர் மன்றம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கான ஒரு மன்றம் திறக்கப்பட்டிருக்கு. எடப்பாடியினுடைய சட்டமன்ற தொகுதியில தான் முதல்ல ரசிகர் மன்றம் அப்படிங்கிறது Annamalai அவர்களுக்கு திறக்கப்படுது. இதுவே அதிமுகவில் இருக்கிற ஒரு ஒரு நபர்களுக்கும் ஒரு பெரிய பேக் பாயிண்ட் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா தன் கட்சி முன்னிலைப்படுத்தணும், நம்ம முன்னாடி வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிட்டு இத்தனை வருட காலமா அரசியல் பயணமே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய லைஃப ரொம்ப நாள் அரசியல்ல ஸ்பெண்ட் பண்ண நபர்கள் மத்தியில இப்போ நேத்து முளைச்ச காலான்னு சொல்ற மாதிரி Annamalai அவர்கள் நான்கே வருடங்கள் தான் ஆகுது அவருடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறது. இன்னைக்கு ரசிகர் மன்றம் அப்படிங்கிறது சின்ன விஷயம்லாம் கிடையாது. ஒரு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு பெரிய ஸ்டார்ஸா இருக்காங்க அப்படிங்கும் போது அவங்களுக்காக தொடங்கப்படுறது தான் ரசிகர் மன்றம். ஆனா இன்னைக்கு அரசியல் களத்துல அரசியல் தலைவர்களுக்காக தொடங்கப்படுறது அப்படிங்கிறது சரித்திரத்திலே கிடையாது. Annamalai அவர்களுக்காக தொடங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதையும் தாண்டி இப்போ திரும்பவும் கோயம்புத்தூர் ரீஜன்ஸ்ல தெருவுக்கு தெரு Annamalai அவர்களுக்கான ஆதரவு அப்படிங்கிறது வேற லெவல்ல பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சோ Annamalai ஐபிஎஸ் நற்பணி மன்றம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரை வச்சு அவருக்கான ஒரு செம்ம பெரிய பட்டியல்னு வச்சுக்கோங்களேன். இது இருக்கிற பாஜகவினருக்கே ஒரு பெரிய பேக்லாக் தான். என்ன காரணம், ஏன் அப்படி சொல்ற அப்படின்னா, அவங்களுக்கான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது பாஜகவுல ஷோரா அவங்க வந்து டிசர்வ்டா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு Annamalai ய முன்னிறுத்தி தான் பார்ப்பாங்க. ஏன்னா நம்மளாம் வந்து மாநில தலைவரா இருக்கிறோம், நம்மளுக்கான மரியாதையை இவ்வளவு கிரெடிட்ஸ் நம்மளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு விரக்தி அப்படிங்கிறது கண்டிப்பா நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இருக்கலாம். தமிழிசை சவுந்தரராஜன் நம்மளாம் பாரு ஆளுநர் வரையும் போயிட்டு வந்துட்டோம், நம்மளுக்கான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இல்லையேன்ற கண்டிப்பா அந்த மன உளைச்சல் அப்படிங்கிறதும் ஷோரா அவங்களுக்கும் இருக்கும். இது மாதிரி லைன் அப் பண்ணி ஒரு ஒரு நபர்களையும் சொல்லலாம். சோ நம்மளுக்கு இப்போதைக்கு எம்எல்ஏ சீட் கிடைச்சா போதும் அப்படிங்கிறத தாண்டி பாஜகவுடைய வளர்ச்சி முக்கியம் அப்படின்னு சொல்லி Annamalai நினைக்கிறாரு இல்லையா? அவங்க மத்தியில இவரை கம்பேரிட்டிவ்லி யோசிக்கும் போது எல்லாருமே ஒரு பெரிய சல்யூட்ஸை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. முக்கியமா இன்னொரு பக்கம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, Annamalai என்ன சொல்லிட்டு இருக்காரு, கட்சி அப்படிங்கிறத நம்ம நம்மளுடைய கட்சி அப்படிங்கும் போது நான் அடிமட்ட தொண்டனா இருந்து கூட வளர்க்கறதுக்கு ரெடியா இருக்கேன், இந்த பதவி வேணும் எனக்கு, அப்படியெல்லாம் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அவருடைய எதிர்பார்ப்புகளே வேற மாதிரி. நம்ம கட்சி அப்படிங்கிறது திராவிட ஆட்சிகள் கூட கூட்டணிக்கு வேண்டாம், நம்ம தனிச்சு நிப்போம், நம்ம யாரு அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணுவோம். இன்றைய எலெக்ஷன்ல இல்லையா போனா போட்டோம், கொஞ்சம் வருடங்கள் கழிச்சாவது தனிச்சு நம்ம யாரு அப்படின்றத பாஜகவுல தமிழகம் இருக்கா இல்லையான்ற நிலைப்பாட்டை காமிக்கணும் அப்படிங்கிறதுல உறுதுணையா நிக்கிற ஒரு தலைவரா தான் Annamalai அவர்கள் இருக்காரு. என்னவோ இன்னைக்கு தூரமா இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு அதிமுக கூட பாஜக கூட்டணி வைத்தது பிடிக்கவில்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்றைய தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அந்த களத்துக்கு கண்டிப்பா அதிமுக கூட கூட்டணி வச்சால்தான் ஏதாவது ஒண்ணு நடக்கும் அப்படிங்கிறது பாஜகவுக்கு தெரிந்த காரணத்தினால எடப்பாடியார் கிட்ட நம்ம அனுசரிச்சு போய் தான் ஆகணும் அப்படிங்கறது தெளிவுபட அவங்க உறுதி எடுத்துக்கிறாங்க. சோ இவ்வளவு தூரத்துக்கு அவங்க கொண்டு வந்து ஒட்டவே ஒட்டாது அப்படின்ற அளவுக்கு இருந்த அந்த ரெண்டு பேருடைய பாண்டு இன்னைக்கு திரும்பவும் கூட்டணியில நின்று நம்ம மக்கள் எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பா உழைக்கணும். இந்த ஒரு எட்டு மாச காலம் உழைச்சு எடப்பாடி அண்ணனை சிஎம் சீட்ல உட்கார வைக்கணும்னு Annamalai அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் தொண்டர்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் வேற லெவல்ல பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க, பிரச்சாரங்கள் அப்படிங்கிறதும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, ஓகே தீபிகா, விஷயத்துக்கு வா. என்னதான் இப்போ தனி கட்சி ஆரம்பிக்க போறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒரே ஒரு கொஸ்டின் நான் கேட்கறதுக்கு நீங்களே ரியாக்ட் பண்ணிக்கோங்க, ஆமாவா இல்லையா அப்படிங்கறத. இப்ப இவர் ஸ்டார்ட் பண்ண போறாரு தனி கட்சின்னு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சபட்சம் கோடி கணக்குல ஒரு இப்ப விஜய் அவர்கள் ஸ்பெண்ட் பண்றதே வச்சுக்கோங்களேன், ஒரு படத்துக்கு ஒரு இருநூறு கோடிங்கிறாங்க, குறைஞ்சபட்சம் ஒரு நூறு கோடினாவது வச்சுப்போமே. ஒரு அஞ்சு படம்ல இருந்து ஒரு பத்து படம் எடுத்துக்கிட்டாரு, ஒரு அஞ்சு படமே வச்சுப்போம், ஒரு அஞ்சு படத்துக்கு நூறு கோடினா ஐநூறு கோடி ரூபா வச்சிருக்கிறாரு கையிலன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு தொகுதிகள் ஒரு ஒரு மாவட்டம் இப்படி இப்படி போயிட்டு அவர் செலவு பண்றாருல, இந்த டோட்டல் பணம் எங்க இருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? பெரிய அளவுல ஃபண்டு வருது, ஃபாரின் கரன்சிஸா வருது, எல்லாத்தையுமே தூக்கி போட்டுருவோம், வருதுன்னு கூட வச்சுக்கலாம். அவ்வளவும் அவங்க தான் கொடுப்பாங்களா கான்ட்ரிபியூஷன் கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அவருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா மேபி நிறைய ஊடகங்கள் சொல்ற மாதிரி கிறிஸ்டியன் சேரிட்டிஸ்ல இருந்து வருது, ஃபாரின்ல இருந்து வருது அப்படின்னு சொன்னா அதெல்லாம் வந்து ஒரு பத்து பர்சன்ட் கூட அவரு அவரு வந்து செலவு பண்றதுல அவங்க கொடுக்க போறது கிடையாது. சோ முழுக்க முழுக்க இவருடைய பணம் மட்டும்தான். இவர் இத்தனை வருட காலங்களா கஷ்டப்பட்ட அமௌண்ட் மட்டும்தான் அவர் வந்து செலுத்துறாரு. மக்களுக்காக செலவு பண்ணணும்னு நினைச்சு ஒரு ஒரு பிரச்சாரங்களுக்காகவும் பண்றாரு. இதே பணத்தை Annamalai அவர்கள் ஒரு இருநூறு கோடியோ இல்ல முந்நூறு கோடியோ செலவு பண்ணுவாரா? மொத்தமா ஒரு அரசியல் களத்துல ஒரு ஒரு கட்சின்னு நான் ஒண்ணு தொடங்கிட்டேன், இருக்கிற ஆதரவாளர்கள் எனக்காக போராடணும், எனக்காக எல்லா வேலைகளும் செய்யணும் அப்படின்னா அவங்களுடைய பணத்தை போட்டு அவங்க பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நம்மளால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் கழகம் சார்பில் ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா Annamalai போன்ற நபர்கள் பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கறத யோசிக்கணும். சோ Annamalai கிட்ட அவ்வளவு பணம் இருக்குமா? சான்சஸ் இருக்கா? ஒரு இருநூத்தி ஐம்பது கோடி முந்நூறு கோடி அப்படிங்கறதுல சான்ஸ் இல்ல. என்ன காரணம்? அவர் இப்பதான் ஒரு லேண்டை வாங்கியிருந்தாரு, வாங்கிட்டு இதான் என்னுடைய முதல் சொத்து அப்படிங்கிறாரு. நாலரை கோடி ரூபாய்க்கு நான் பதிவு பண்ணதுல மூன்றரை கோடி எனக்கு கடன் இருக்கு, அந்த கடனாலேயா நான் நிக்கிறதுக்கான பதில் யாராவது சொல்றீங்களா? நான் சொத்து வாங்கிட்டேன் வாங்கிட்டேங்கிறீங்க, கடனாளியா இருக்கிறேனே, அதுக்கு யாராவது அவர் கடனாளியா இருக்காருப்பா அப்படின்னு எந்த ஊடகமா சொல்றீங்களா அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாரு. அப்போ ஒரு மூன்றரை கோடி ரூபாய்க்கு நான் கடனாளியா நிக்கிறேன் அப்படின்னு சொல்றவரும், பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் கூட நான் காமிக்கிறேன்னு சொல்றவரும் தனி கட்சி ஆரம்பிச்சு முன்னூறு இருநூறு கோடி கொடுப்பாரா? மக்களுக்கு செலவு பண்ணுவாரா? யோசிச்சு பாக்குறோம், வாய்ப்பு கிடையவே கிடையாது. அண்ட் இப்போ சீமான் அண்ணன் எடுத்துக்கிறோம், அவருடைய அவர்கிட்ட மட்டும் அவ்வளவு கோடி இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து ரொம்ப டவுன் டு வேர்ட்ஸ்ல இருந்து வளர்ந்து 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 இன்றைக்கான ஒரு களம் அப்படிங்கறது கொஞ்சம் நல்லா அச்சீவ் பண்ணி வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஆரம்ப காலத்துல எந்த தெரு முக்குட்லனாலும் சரி, ஏதாவது ஒரு லாரிலயோ இல்ல டிராக்டர்லயோ அவருடைய பிரச்சாரங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தா ரொம்ப நார்மலா ரொம்ப ரொம்ப நம்ம கூடவே நின்னெல்லாம் கூட கத்தி பேசிட்டு இருக்கிற நபரா தான் நம்ம அவரை பார்த்திருக்கோம். பட் Annamalai அவர்களுடைய பிராண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அந்த மாதிரி அவரை பார்க்கல. சோ அவருக்கான ஒரு பிராண்டு, அவர் பின்னாடி வர கூட்டம், அவர் போற வண்டி, அவருக்கான ஒரு ஒரு பிம்பம் இருக்கும்ல, அவர்களுடைய கட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்கும்ல, ஒரு ஐபிஎஸ்ன்ற ஒரு ரேஞ்சில நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறமா திரும்பவும் பாஜக அவர் பிக் பண்ணி ஒரு இடத்துல இருந்து எடுத்திருக்காங்க. அவரை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு போஸ்ட் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் உடனே வந்து மாநில தலைவர் அப்படிங்கறத கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் நேஷனல் லெவல்ல அவருக்கு தேசிய தலைமை வரைக்கும் அவருக்கு போறதுக்கான ஒரு ரீச் வர்றதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது பாஜகவுல மட்டும்தான் நிகழும். மாற்று கருத்தான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சோ பாஜக இல்லாம Annamalai கிடையாது, Annamalai இல்லாம பாஜக கிடையாது. இதுதான் எப்படி யோசிச்சு பார்த்தாலும் வர உண்மையா இருக்கும். கோடி கணக்குல செலவு பண்ணணும் அண்ணாமலையால முடியவே முடியாது. அடுத்த கட்டமா அவசியம் என்ன? இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, புறக்கணிச்சுட்டாங்கன்னு சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. Because அவர் சொல்றாரு, நான் டிடிவி தினகரன் அவர்களை போய் பார்த்தேன் அப்படிங்கிறாரு. மக்களாகிய எல்லாரும் ஆதரவு கொடுக்கறது Annamalai க்கு இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. இப்ப நான் பேசுறேன், என்னோட கமெண்ட்ஸ்ல எவ்வளவு பேர் அவருக்காக ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கறத என்னால ஈஸியா படிக்க முடியுது. அவ்வளவு பேரு Annamalai அவர்களை வந்து நீ போட்டு நீ பேசுற அப்படின்னா நாங்க ஸ்கிப் பண்ணுவோமான்னு சொல்லிட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் சொல்ற விஷயங்களை பார்க்கும்போது எவ்வளவு பேர் இருக்காங்க அவருக்காக அப்படின்னு தெரியுது. ஈவன் ஒரு ரொம்ப ரீசெண்டா ஒரு கமெண்ட் வந்திருந்தது, எப்படி அந்த மன்றத்துல எல்லாம் நாங்க ஜாயின் பண்றது, ரசிகர் மன்றத்துல மிஸ்டு கால் ஸ்கீம் மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், அதனுடைய ஐடியாஸ் எப்படின்றத சொல்லுங்கன்னுலாம் கேக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி அவருக்கான நம்ம ஏதாவது பண்ண முடியுமா, அவருக்காக நம்ம சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஹிஸ்டரி அதிகமா இருக்கு. சோ மோடி அவர்கள் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய Annamalai அவர்கள் அவருக்கு எதிர்ப்பா ஒரு கட்சி தொடங்கி அவரு வந்து மக்களை சேர்த்து பண்ணுவாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவருடைய முடிவுகள் அப்படிங்கிறது ரொம்ப சரியா அவர் எடுத்து போயிட்டு இருக்காரு அவருடைய பயணத்துல. இன்னைக்கான தேதிக்கு தனி கட்சி அவர் வந்து புறக்கணிக்காம நான் கட்சி ஆரம்பிக்கும் போது சொல்றேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னு நம்ம மித்தா நம்ம யோசிக்கிறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை. யோசிச்சு பாருங்க. அதை அது சும்மா ஒரு ஃப்ளோல ஒரு கலாச்சமானு சொல்லிட்டு போனாரு. அதை இன்னைக்கு ஊடகங்கள் பெருசா புடிச்சுக்கிட்டு தனி கட்சி தான் தனி கட்சி தான் அமித்ஷா ஒதுக்கிட்டாரு, உட்கட்சி விவகாரம், உள்ள இருக்கிற நபர்களே அவரை தூரம் தள்ளுறாங்கன்னா ஆப்வியஸா எவ் எல்லா ஒரு அரசியல் தலைவர்கள் எடுத்துக்கிட்டாலும் ஈஸியா அந்த ஒரு ஒரு பிளேஸ்க்கு அப்படிங்கறது ரீச் பண்ண முடியாது. அவரு அதுவும் நார்மலா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருந்து படிக்கிறாரு, கஷ்டப்படுறாரு, ஒரு ஐபிஎஸ் வேலைக்கு போறாரு. அதுக்கப்புறம் எனக்கு வேண்டாம், மக்களுக்கு நான் கொடுக்கணும், திரும்பவும் நான் ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும், திமுக தான் நான் அரசியலுக்கு வர்றதுக்கு காரணம் அப்படின்னு விமர்சனம் வச்சவர் Annamalai. அதுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லி வந்தவர் தான் அந்த நபர். சோ இவ்வளவு கிரிட்டேரியாஸ் இருக்கும் போது அவர் சும்மா போற போக்குல சொல்லிட்டு கலாச்சிட்டு போற விஷயங்களை புடிச்சுக்கிட்டு தனி கட்சின்னு சொல்றதுல அர்த்தமே இல்லை. அமித்ஷா அவர்கள் கிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்றாரு, பி எல் சந்தோஷ் வீட்டுக்கு வந்துட்டு போறாரு. அடுத்து என்ன, முக்கியமான நபர்கள் பல பேர்கிட்ட நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். ஜே பி நட்டா அவர்கள் இப்ப வரப்போறாரு, அவரை மீட் பண்ணாம இவர் போக போறது கிடையாது. மோடி அவர்கள் தமிழகம் வரும்போதெல்லாம் Annamalai யை மீட் பண்ணாம இருந்தது கிடையாது. ஏன்னா Annamalai அவர்கள் அப்பப்போ டெல்லி பயணம் அப்படிங்கிறது போயிட்டு வந்துட்டு இருக்காரு. சோ எனக்கு இன்றைக்கு பிஜேபி ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து நீ ஃபுல் டைமா அரசியல் பண்ணுன்னு சொல்லாததுனால என்னுடைய பர்சனல் ஒர்க்ஸ்ல நான் கவனம் பண்ண முடியுது, நிறைய அறிவை வளர்த்துக்க முடியுது. மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா நிறைய ஒரு பெண்களா, ஒரு ஆண்களா, ஒரு மாணவர்களா எல்லாரையுமே வந்து என்னால மென்டரா நான் இருக்க முடியுது அப்படின்னு சொல்லி பெருமிதமா தான் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. கூட விரைவில் அவருக்கான ஒரு கட்சி, அவருக்கான ஒரு அங்கீகாரம், அவருக்கான ஒரு போஸ்ட் அப்படிங்கிறத கண்டிப்பா தேசிய ஜனநாயக கூட்டணி கொடுக்கும், கொடுக்காம போக போறது கிடையாது. பட் அந்த பொறுமை அப்படிங்கிறது நம்ம கிட்ட இல்ல. நம்ம வந்து அவருக்கான ஒரு அங்கீகாரம் கொடுத்தா நல்லா இருக்கும், மற்ற கட்சிகள் விமர்சனம் பண்றாங்கல்ல, இவர் பேசினா நல்லா இருக்கும், இவர் எதிர்த்து கேட்டா நல்லா இருக்கும், மீதம் யாரும் கேட்கல அப்படிங்கிற ஒரு விரக்தியில பேசுறோமே தவிர அவருக்கான ஒரு போஸ்ட் அப்படிங்கிறது வரும். ஆனா தனி கட்சி தொடங்குவாரான்னு கேட்டீங்கன்னா ஜீரோ, நோ வே, சான்ஸே கிடையாது. பிஜேபி இல்லாம மோடி அவர்களே இல்லை அப்படின்னு ஒரு சூழல் வரும்போது Annamalai எங்கிருந்து அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Annamalai அவர்களை எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒண்ணு ஒண்ணு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video.